செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாம் கூடுதலான ஃப்ரீ ப்ரோக்ராம். இன்றைக்கு நைட் வந்து டாக் ஷோன்னு வச்சுக்கிறோம். ஒரு விஓஜி லேடி வராங்க இங்கே நம்மளை காத்தான்குடியில் முதலாவது லேடி விஓஜி டாக்டர் மசாயிமா வாரா. எயிட் ஃபிஃப்டீன்லேருந்து டென் வரையும் போகும். Ladies only program. முதல் வாராக்களுக்கு சீட் இருக்கும், வந்து எல்லாரும் வரலாம். ஓலா welcome. Question கேட்கலாம். அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சந்தித்த தடைகள் எப்படி விஓஜியாக வார வரையும், அவங்க இளம் வயசில் முப்பத்தேழு வயசில் விஓஜியாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? மசாயிமான ஒரு லேடி விஓஜிக்கிறாங்க காத்தாங்களோட முதல் முதல் விஓஜி. பொம்பளை பிள்ளைகள் படிக்கணும், விஓஜி ஆகணும்னு பள்ளியில் கிடந்து கத்துறா. நான் படிக்க விடுறையும் இல்லை, ஆனால் அதை படித்தா அதை பாராட்டுறையும் இல்லை. அப்போ அவங்க இன்றைக்கு வராங்க. அவங்கள அவங்களோட ஒரு டாக் ஷோன்னு செய்கிறோம். ஒவ்வொரு கிழமையும் நடக்குது டாக் ஷோ. இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறோம். பட் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அதை வெள்ளிக்கிழமைக்கு ஷிஃப்ட் பண்ணணும்னு யோசிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆட்கள் அடுத்த நாள் ஸ்கூல் அது இதுன்னு இருக்கிறதால நைட்டுக்கு நடக்கிற ப்ரோக்ராம் இன்றைக்கு நைட்டுக்கு தனியாக லேடிஸுக்கு மட்டும். அப்போ you can ask questions. இப்போ உங்களோட நோய்கள் சம்பந்தமாகவும் கேட்கலாம், மோட்டிவேஷன் சம்பந்தமாகவும் கேட்கலாம். ஒரு உங்களை யாருக்காவது உங்களோட பிள்ளைகளை வியோஜி ஆக்கணும் அப்படி ஆக்கணும்னா அதில் உள்ள சேலஞ்சுகளை கேட்கலாம். நீங்கள் வா, கட்டாயம் எல்லாரும் இன்வைட் பண்ணிக்கிறேன். வரக்கூடிய ஆட்கள் ஏரியா வந்து உங்களோட சீட்டில் உட்காந்தீங்கன்னு சொன்னால் லேடிஸ் ஒன்லி. வேறு ஒரு நான் இருப்பேன், அடுத்தது ஒரு மீடியா ஒரு ஆள் இருப்பார், அவ்வளோதான். மற்றபடிக்கு எல்லாம் கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன். கொஷனும் லேடி தான் ஒரு ஆள் கேட்குறாங்க. That will be a very good program. அதுபோல் நாங்கள் இது செய்கிறோம், லேடிஸ் ஃபிட்னஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். உங்களோட ஹெல்த் சம்மந்தமானது. அதுவும் வந்து ஃப்ரீயாக போயிட்டு இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அந்த குரூப் ஒன்றைக்கு உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஜாயின் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற நான் ஸ்டாப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெறக்கூடிய ஆட்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். செஞ்சுட்டு இருக்கிற மாதிரிலாம் கூடுதலான ஃப்ரீ ப்ரோக்ராம். இன்றைக்கு நைட் வந்து டாக் ஷோன்னு வச்சுக்கிறோம். ஒரு விஓஜி லேடி வராங்க இங்கே நம்ம காத்தான்குடியில் முதலாவது லேடி விஓஜி டாக்டர் மசாயிமா வாரா. எயிட் ஃபிஃப்டீன்லேருந்து டென் வரையும் போகும். Ladies only program. முதல் வாராக்களுக்கு சீட் இருக்கும், வந்து எல்லாரும் வரலாம். ஓலா welcome. Question கேட்கலாம். அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சந்தித்த தடைகள் எப்படி விஓஜியாக வார வரையும், அவங்க இளம் வயசில் முப்பத்தேழு வயசில் விஓஜியாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? மசாயிமான ஒரு லேடி விஓஜிக்கிறாங்க காத்தாங்களோட முதல் முதல் விஓஜி. பொம்பளை பிள்ளைகள் படிக்கணும், விஓஜி ஆகணும்னு பள்ளியில் கிடந்து கத்துறா. நான் படிக்க விடுறையும் இல்லை, ஆனால் அதை படித்தா அதை பாராட்டுறையும் இல்லை. அப்போ அவங்க இன்றைக்கு வராங்க. அவங்கள அவங்களோட ஒரு டாக் ஷோன்னு செய்கிறோம். ஒவ்வொரு கிழமையும் நடக்குது டாக் ஷோ. இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறோம். பட் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அதை வெள்ளிக்கிழமைக்கு ஷிஃப்ட் பண்ணணும்னு யோசிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆட்கள் அடுத்த நாள் ஸ்கூல் அது இதுன்னு இருக்கிறதால நைட்டுக்கு நடக்கிற ப்ரோக்ராம் இன்றைக்கு நைட்டுக்கு தனியாக லேடிஸுக்கு மட்டும். அப்போ you can ask questions. இப்போ உங்களோட நோய்கள் சம்பந்தமாகவும் கேட்கலாம், மோட்டிவேஷன் சம்பந்தமாகவும் கேட்கலாம். ஒரு உங்களை யாருக்காவது உங்களோட பிள்ளைகளை வியோஜி ஆக்கணும் அப்படி ஆக்கணும்னா அதில் உள்ள சேலஞ்சுகளை கேட்கலாம். நீங்கள் வா, கட்டாயம் எல்லாரும் இன்வைட் பண்ணிக்கிறேன். வரக்கூடிய ஆட்கள் ஏரியா வந்து உங்களோட சீட்டில் உட்காந்தீங்கன்னு சொன்னால் லேடிஸ் ஓன்லி, வேறு ஒரு நான் இருப்பேன், அடுத்தது ஒரு மீடியா ஒரு ஆள் இருப்பார், அவ்வளோதான். மற்றபடிக்கு எல்லாம் கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன், கொஷனும் லேடி தான் ஒரு ஆள் கேட்குறாங்க. That will be a very good program. அதுபோல் நாங்கள் இது செய்கிறோம், லேடிஸ் ஃபிட்னஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், உங்களோட ஹெல்த் சம்மந்தமானது. அதுவும் அந்த ஃப்ரீயாக போயிட்டுருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அந்த குரூப் ஒன்றைக்கு உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஜாயின் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற நான் ஸ்டாப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெறக்கூடிய ஆட்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம்.